ஒருமுறை முருகன் தனது பக்தர்களின் பக்தியை சோதிக்க விரும்பினார். அவர் ஒரு சிறுவனாக உருவெடுத்து ஒரு கிராமத்திற்கு வந்தார். அந்த கிராமத்தில் ஒரு பெரிய அவுரி மரம் இருந்தது. அந்த மரத்தின் அடியில் ஒரு பக்தர் தினமும் வழிபாடு செய்து வந்தார். முருகன் சிறுவனாக வந்து அந்த பக்தரிடம், நான் பசியாக இருக்கிறேன், எனக்கு உணவு தர முடியுமா என்று கேட்டார். பக்தர் மிகவும் இரக்கத்தோடு, நான் ஏழை, என்னிடம் உணவு இல்லை. ஆனால் இந்த அவுரி மரத்தின் இலைகளை உண்ணலாம் என்று சொன்னார். முருகன் அந்த இலைகளை உண்டு மகிழ்ச்சியுடன் சென்றார். சில நாட்களுக்குப் பிறகு முருகன் மீண்டும் அதே சிறுவனாக வந்து, நான் மிகவும் பசியாக இருக்கிறேன், எனக்கு உணவு தர முடியுமா என்று கேட்டார். பக்தர் மீண்டும் அவுரி மரத்தின் இலைகளை தந்தார். இப்படியாக முருகன் பல முறை வந்து அவுரி மரத்தின் இலைகளை உண்டு சென்றார். ஒரு நாள் பக்தர் முருகனிடம், நீ யார்? என் வாழ்க்கையில் இப்படி வந்து என்னை சோதிக்கிறாய் என்று கேட்டார். உடனே முருகன் தனது உண்மையான வடிவத்தை காட்டினார். பக்தர் மிகவும் மகிழ்ச்சியடைந்து முருகனை வணங்கினார். முருகன் அவருக்கு ஆசீர்வாதம் அளித்து, நீ என் உண்மையான பக்தன் என்று கூறினார்.